வணக்கம். எனது பேர் முகமது ஆலம். நான் வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் செயலாளரும் அதே போன்று மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். இந்த ஊடக வாயிலாக சில விடயங்களை நான் தெரிவிக்க வேண்டியிருப்பதனால் இந்த ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக சந்திப்புக்கு முன்னர் மன்னாரில் வாழ்கின்ற அல்லது இலங்கை முழுதும் வாழ்கின்ற வடக்கில் வாழ்கின்ற அனைத்து கிறிஸ்தவ எனது உறவுகளுக்கும் இந்த நேரம் நாளைய தினம் இருக்கின்ற பாலன் பிறப்பான அந்த நத்தார் நற்செய்தியை தெரிவித்து அவர்களுக்கான வாழ்த்துக்களையும் மீனவ சமூகம் சார்பாக நான் தெரிவித்து நிற்கின்றேன். குறிப்பாக அண்மையிலே ஜனாதிபதி அவர்களின் மன்னார் விஜயம் கடந்த 13ஆம் தேதி மன்னாருக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அவர்கள் மன்னார் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மீனவர் சம்பந்தமாக எழுப்பப்பட்ட பல கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கும் போது மன்னாரில் வாழ்கின்ற மீனவர்கள் பெரும்பாரியாக மீன்பிடி தொழிலை மேற்கொள்ள முடியாத சூழலில் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றனர். எனவே அவ்வாறான வாழ்வாதாரம் இழந்தவர்களின் எண்ணிக்கையை அவர் கேட்டிருந்தார். அந்த வேளையிலே கடற்தொழில் உதவி பணிப்பாளரும் ஏனைய மக்கள் பிரதிநிதிகளும் அந்த தெளிவான பதிலை சொல்லியிருந்தார்கள். 12,000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாது. கடந்த நவம்பர் 27 அன்றைய தினம் வரை அவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. எனவே 15 நாட்களுக்கு மேலாக அவர்கள் தொழில் செய்ய முடியாத சூழல் இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கமைவாக ஜனாதிபதி அவர்கள் விசேடமான ஒரு அறிவித்தலாக இங்கே மன்னாரில் வாழ்கின்ற மீனவர்கள் முழுமையாக அந்த 12,000 பேருக்குமான உலருணவு பொதிகளை ஒரு வாரத்துக்கோ அல்லது 10 நாட்களுக்கான ஒரு உலருணவு பொதிகளை விசேடமாக வழங்குமாறு தெரிவித்திருந்தார். அதற்கு அமைவாக ஜனாதிபதி செயலகத்திலும் அவர் தெரிவித்ததற்கு அமைவாக அந்த நிவாரண பொதிகளும் மன்னாருக்கு வந்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். குறிப்பாக 12,000 பேர்களில் கடற்தொழில் திணைக்களம் இதுவரை 6,000க்கு உட்பட்ட பேர் பட்டியலை சங்கங்கள் அனுப்பிய பட்டியலை அனுப்பியிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக ஓரிரு சங்கங்கள் இன்னும் தங்களது பேர் பட்டியலை முறையாக அனுப்பவில்லை என்ற ஒரு விடயமும் இருக்கிறது. இருந்த போதிலும் எவ்வாறாயினும் அது 7,000த்தை தாண்டாது என்பது எமது கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த 7,000 பேரில் இதுவரை பொருட்கள் வந்ததாக 2,000 பொருட்கள் வந்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே இந்த பொருட்கள் வழங்குவதில் சிறு தடங்களும் வேறு வேறு கதைகளும் இருப்பதாக அண்மையிலே அந்த பேச்சுக்கள் இடம்பெற்று வருகிறது. அதாவது உலர் உணவு விநியோகம் நடைபெற்று வருகின்ற இந்த சூழலிலே கடற்தொழில் சார்ந்த மீனவர்களுக்கான வாழ்வாதார பொதிகளும் அந்த உலருணவு பெற்றவருக்கு அல்லாமல் ஏனையவருக்கு வழங்குவதாக ஒரு கதையை இங்கு புழக்கத்தில் இருக்கின்றது. நாங்கள் கோருவது ஜனாதிபதி அவர்கள் விசேடமாக மீனவர்கள் வாழ்வாதாரம் இழந்தவருக்கு மேலதிக கொடுப்பனவாகவே அந்த உலருணவை வழங்குமாறு கோரியிருந்தார். மீனவர்களும் அதையே கோரியிருந்தார்கள். நாங்கள் சொல்ல போகின்றோம், கடந்த காலங்களில் இவ்வாறான அனர்த்தங்கள் ஏற்படும் போது முதலில் தொழிலை நிறுத்துவார்கள் மீனவர்கள். அந்த மீனவர்களுக்கு இன்று வரை எந்த நிவாரணம் வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களது அன்றைய கேள்வியாக இருந்தது. அதற்கமைவாகத்தான் ஜனாதிபதி அவர்களும் விசேடமாக ஒரு வாரத்திற்கான அந்த உலருணவு பொதியை வழங்கியிருக்கின்றார். இதனை வழங்குவதில் திணைக்களத்து தலைவர்களுக்கு உள்ள இடையூறு என்ன, அல்லது அவர்களுக்கு பிரச்சனை எதுவும் இருந்தால் ஜனாதிபதிக்கு மீண்டும் இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு சென்று அவரிடம் இதற்கான தீர்வை தேடுவோம். அல்லது இந்த அரசு அதிகாரிகள் ஒன்றை கூற வேண்டும், இந்த நிவாரண பொதிகள் நிச்சயமாக வழங்கப்படுகின்ற பேர் பட்டியலுக்கு நிச்சயமாக வழங்கப்படும் என்ற கருத்தை அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். இதில் யாரையும் நான் அதிகாரிகள் நிரம்பியவே அந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற உயர்மட்ட அதிகாரிகள் திறம்பட செயல்படுகின்றார்கள், இதில் மாற்று கருத்தில்லை. ஒரு சிலரை தவிர ஏனையவர்கள் தீவை மையமாக இருக்கின்ற அல்லது மாவட்டத்தை மையமாக படுத்தி அந்த 27 அனர்த்தத்திலிருந்து இன்று வரை தங்களது சேவையை செய்து வருகின்றார்கள். அவர்கள் பாராட்டக்கூடியவர்கள், போற்றப்படக்கூடியவர்கள் என்பதை நான் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே அது அதிகாரிகளை குறை சொல்லும் விடயமல்ல, எங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விடயங்களை, நியாயமாக இருக்கின்ற விடயங்களை அவர்கள் வழங்க வேண்டும் என்பதே எமது கோரிக்கை. இதற்கப்பால் அண்மையிலே நேற்று முன்தினம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்கள் வருகை தந்திருந்தார். அவரின் வருகை இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த புயல் காரணமாக, அனர்த்தத்தின் காரணமாக இந்தியா வழங்க உதவிக்கு மேலதிகமாக 450 மில்லியன்களை இங்கு இலங்கைக்கு வழங்குவது என்ற உறுதிமொழியையும், இந்தியா தங்களோடு துணை நிற்கின்றது இலங்கையோடு என்ற செய்தியையும் அவர் தெரிவித்து சென்றிருக்கின்றார். நாங்கள் இந்தியாவை ஆதரிக்கின்றோம், இந்தியாவின் செயற்பாட்டை நாங்கள் கௌரவத்தோடு மதிக்கின்றோம். அவர்களின் நிவாரண உதவியாக இருக்கட்டும், அவர்களின் உட்காட்டுமான தேவையின் பொருட்டு அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கை இருக்கட்டும், அல்லது அவர் மனிதாயமான அந்த பணிக்குழுவை அமர்த்தி அந்த செயற்பாடுகள் அனைத்துமே நாங்கள் பாராட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையில் அது பாராட்டப்பட வேண்டியதும் கூட இலங்கை என்ற ரீதி. ஆனால் வடமாகாணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் வடமாகாணத்திலே இந்திய, குறிப்பாக தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலிருந்து வருகின்ற மீனவர்கள் நேற்று கூட ஒரு படகை கைது செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர்ச்சியான அவர்களின் வருகை கட்டுப்படுத்தப்பட்டதாக இல்லை. இருந்த போதிலும் நாங்கள் இந்த வேளையிலே மீண்டும் அந்த இந்திய வெளிவிவகார அமைச்சின் ஊடாக ஒரு செய்தியை பதிவிடுகின்றோம். இந்த வடமாகாணம் நிச்சயமாக உங்கள் பார்வைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இலங்கையை நீங்கள் எவ்வாறு கவனிக்கின்றீர்களோ, எவ்வாறு உதவுகின்றீர்களோ அதே அளவான உதவியையும் இந்த மீனவர்கள் நடவடிக்கையில் நீங்கள் காட்டுகின்ற அவர்களை நான் உண்மையை சொல்ல வேண்டுமாக இருந்தால் இலங்கை கொள்கையோடு இந்திய கொள்கை உடன்பட்டு செல்கின்றது இந்த மீன விடயத்தில். தமிழகமும் பாண்டிச்சேரியை தவிர்த்தால் இந்தியா இலங்கையோடும் வடமாகாணத்தோடும் துணையாக நிற்கின்றது. அவர்கள் நிறைய உதவிகளை செய்வதற்கு ஆயத்தமாகி வருகின்றார்கள். எனவே அவர்களின் உதவியை நாங்கள் புறந்தள்ள முடியாது. எனவே அந்த உதவிகள் இந்த மீனவரின் வருகையினால் வடபகுதியில் காயப்பட்டிருக்கின்ற நெஞ்சங்களை புண்களை ஆற்றுவதாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒரு பக்கம் உதவுவதும் இன்னொரு பக்கம் வளங்களை அளிப்பதுமாக இருந்தால் அது உதவி என்பது வடபகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு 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 சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. எனவே இந்த விடயத்தில் இந்திய வெளிவிவகார அமைச்சு கவனம் செலுத்த வேண்டும். அதற்கப்பால் நாங்கள் அண்மையிலே இந்திய துணை தூதுவரை சந்தித்தும் வடமாகாண ஆளுநரை சந்தித்தும் நாங்கள் இந்த மீன்பிடி தொடர்பான பிரச்சனையை மையப்படுத்தி நிறைய கோரிக்கைகளை வைத்திருந்தோம்.
அந்த அடிப்படையிலே இந்த சாகர் பந்த் என்ற வேலை திட்டத்தினூடாக இந்திய துணை தூதரகம் குறிப்பாக வடமாநிலத்துக்கு 600 பொதிகளை வழங்கியிருந்தது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 150 உலருணவு பொதிகள் ஊடாக மன்னாருக்கு 150, முல்லைத்தீவுக்கு 150, கிளிநொச்சிக்கு 150, அதே போல் யாழ் மாவட்டத்துக்கு 150 பொதிகளை வழங்கியிருந்தார்கள். அந்த பொதிகளை மன்னார் மாவட்டத்தில் 18 சங்கங்களை நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான 10 தொடக்கம் 6 வரையிலான பொதிகளை ஒரு சங்கம் என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். எனவே நிதியை வழங்கியதற்கும் அவ்வாறான உலருணவை வழங்கியதற்கும் இந்த இந்திய துணை தூதரத்துக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவாறு அவர்கள் இந்த முறைகளை இழக்கப்பட்ட உபகரணங்களை தாங்கள் வழங்குவதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த உறுதிமொழி காப்பாற்றி இந்த வடமாகாணத்தில் நிச்சயமாக வாழ்வாதாரத்துக்கான உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் இந்த வேளையில கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு மேலுமாக இந்த வடபகுதி கடல் அது இலங்கைக்கு சொந்தமானது. அந்த கடலிலே பல்வேறான மீன்கள் உற்பத்தி ஆகின்றன. அதனூடாக அது பல நாடுகளுக்கு செல்கின்றன. அவ்வாறு தான் இந்தியாவுக்கும் அதில் அந்த மீன்களை பிடிப்பதற்கான உரிமை இருக்கின்றது. எனவே மீன்களை பிடிப்பதற்கான உரிமை எங்களது எல்லைக்குள் அல்ல, அவர்களின் இந்திய எல்லைக்குள்ளே இருக்க வேண்டும். அவ்வாறாயின் இந்த வடக்கு கடல் பகுதியில் இருக்கின்ற கடல் சூழல் பாதுகாக்கப்பட வேண்டும். கடல் வளங்களும் கடல் சூழலும் பாதுகாப்பதற்காக இந்திய மத்திய அரசு இலங்கையோடு கைகோர்த்து, இலங்கை மீனவர்களுடன் கைகோர்த்து இந்த கடலில் இருக்கின்ற வளங்களை முகாமைத்துவம் செய்வதற்கு எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும். இந்த ஒத்துழைப்பினூடாக கடல் வளங்களை பாதுகாப்பதோடு கடல் மீன்பிடி உற்பத்திகளை நாங்கள் பெருக்க முடியும். எனவே கடற்தொழிலை நிறுத்தி அவர்கள் அந்த இழுவைமடி தொழிலை நிறுத்தி இந்த கடல் உற்பத்தி பெருக்குவதற்காக அவர்கள் எவ்வாறான முயற்சி எடுத்தால் நிச்சயமாக வடபகுதி மீனவர்கள் நாங்கள் அவர்களுக்கான ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம். அரசாங்கத்தோடும் அங்கிருக்கின்ற மீனவர்களும் அவ்வாறு செயற்பாடு எங்களோட ஒத்துழைப்பாளர்களாக இருந்தால் இந்த கடல் வளங்களை கடல் முகாமைத்துவம் செய்வதற்கு நாங்கள் எங்களது ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருக்கின்றோம். இழுவை மடி தொழிலை எங்களது கடற்பரப்பில் செய்யாதிருக்கும் பட்சத்தில் அதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.